மத்தியில் ஆட்சி மாற்றம் வரும் பி.ஆர்.பாண்டியன் பேச்சு. தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் விவசாயிகள் நிலை குறித்து தேர்தல் பிரகடனத்தை விவசாய சங்க தலைவர் பி.ஆர்.பாண்டியன் வெளியிட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசினார்.
அரசு கார்ப்பரேட்டுகளுக்கு கைக்கூலியாக இருந்து காப்பீட்டு திட்டத்தை எல்லாம் விவசாயிகளுக்கு பெற முடியாத நிலையை உருவாக்கிவிட்டது. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு விரோதமான கொள்கைகளை கையாண்டு கொண்டு கொள்கை முடிவெடுத்து தமிழ்நாட்டு மக்களை அழிக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு செயல்படுகிற மோடி இன்றைக்கு வாக்காளர் பெருமக்களை சந்தித்து வாக்கு கேட்பது வெட்கக்கேடானது. அவர் தமிழ்நாட்டிற்கு வருவதை தமிழ்நாடு விவசாயிகள் ஏற்கவில்லை. இந்திய விவசாயிகள் மோடிக்கு எதிராக ஒன்றுபட்டிருக்கிறார்கள். விரைவில் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்கிற நம்பிக்கையோடு தான் விவசாயிகள் களமிறங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த சட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். விவசாயிகளுக்கு நெல் குவிண்டால் ஒன்றுக்கு மூவாயிரத்து ஐநூறு, கரும்பு டன் ஒன்றுக்கு ஐயாயிரம் வழங்க வேண்டும். நீர்நிலைகளெல்லாம் தூர்வார வேண்டும். விவசாயிகளுக்கான பயிர்க்கடன்களை ரத்து செய்ய வேண்டும் என்கிற உள்ளிட்ட கோரிக்கைகளை தேசிய அளவிலான பிரகடனமாக இங்கே வெளியிட்டிருக்கிறோம்.